ஓம் நமோ நாராயணாய நமக. என் குலதெய்வத்தையும் என் குருமாரையும் வணங்கி விநாயக பெருமானையும் மும்மூர்த்தியரையும் முப்பெரும் தேவியரையும் வணங்கி குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் சரஸ்வதி தாயாரையும் வணங்கி என்னை ஆட்கொண்ட என் தெய்வமான எம்பெருமான் மகாவிஷ்ணுவையும் எனக்கு தாயும் தந்தையுமாய் இருந்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் எம்பெருமான் திருப்பதி ஏழுமலையான் பத்மாவதி தாயாரையும் என் உயிர் மூச்சோடு இரண்டர கலந்திருக்கக்கூடிய எம்பெருமான் நரசிம்ம மூர்த்தியின் திருப்பாதம் பணிந்து கிருஷ்ண அவதாரம் என்ற தலைப்பில் பகவானை பற்றி பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்திருக்கிறார். இதனை பற்றி என்னால் இயன்றவரை பேசி மக்களிடம் ஆன்மீகத்தையும் பகவான் கிருஷ்ணனை பற்றிய தகவல்களையும் கொண்டு செல்வேன் என்று எம்பெருமானின் திருப்பாதம் பணிந்து இந்த தொடர் கிருஷ்ண அவதாரத்தை என்னால் இயன்ற அளவுக்கு கூற முன்வருகிறேன். கருடமலை அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கிருஷ்ண அவதாரம் முன்னுரை. பகவான் மகாவிஷ்ணு பல அவதாரங்களை எடுத்திருக்கிறார். அதிலும் தச அவதாரமே மிக முக்கியமானதாக இருக்கிறது. இந்த தச அவதாரங்களிலேயே மிக மிக முக்கியமாக கருதப்படுவது கிருஷ்ண அவதாரம். ஏன் கிருஷ்ண அவதாரம் மிக முக்கியமானதாக இருக்கிறது அப்படின்னா, இந்த கிருஷ்ண அவதாரத்தில்தான் பகவான் மனிதனுடைய வாழ்வியலை உணர்த்தி மனிதனோட இந்த பூ உலகில் இருக்கிற அளவுக்கு அதிகமான பாவங்களை அறுப்பதற்காக, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக மிக பெரிய போர்க்களத்தை உண்டு செய்து அதில் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிர்களை பலிவாங்கி தர்மத்தை நிலைநாட்டினார் என்பதற்கு ஒரு உதாரணமே இந்த கிருஷ்ண அவதாரம். இந்த கிருஷ்ண அவதாரத்தை பற்றி நாம் பார்க்கலாம்.
பகவான் மகாவிஷ்ணுவோட அவதாரங்களிலிருந்து வெளிப்பட்டது தான் இந்த கிருஷ்ண அவதாரம். பகவான் மகாவிஷ்ணுவிடமிருந்து இரண்டு வகையான விஷ்ணுக்கள் வெளிப்படுவாங்க. அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்போதக சாயி விஷ்ணுவும் சிரோதக சாயி விஷ்ணுவும் வெளிப்படுவாங்க. இந்த பௌதக பிரபஞ்சத்தில் தோன்றும் எல்லா அவதாரங்களும், அதாவது நாம் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கிற மச்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராம, ஸ்ரீராம, பலராம இந்த அவதாரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிரோதக சாயி விஷ்ணுவிடமிருந்தே வெளிப்படுகிறது. இந்த மாதிரி வெளிப்பட்ட கிருஷ்ண அவதாரம் முழு பொறுப்பு, அதாவது எதற்காக அப்படின்னா, உலகத்தில் உள்ள முழு பாவங்களை அழிக்கும் பொருட்டு உருவானதே இந்த கிருஷ்ண அவதாரம். எனவே இந்த கிருஷ்ண அவதாரத்தில் பல்வேறு வகையான வியாபகங்களை, அதாவது நாராயணனோட நான்கு முனை வியாபகமான இருக்கக்கூடிய வாசுதேவர், சங்கர்ஷணர், பிரத்யுமனர், அனிருத்ரர் ஆகியோரும் இதற்கு முன்னதாக இருந்த அவதாரங்கள் செய்த மச்ச, கூர்ம, வராக இது போன்ற மன்வந்திர அவதாரங்களை எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு சேர ஒரு ஒரே கடவுளாக உருவானார் அப்படின்னா அது கிருஷ்ண அவதாரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த கிருஷ்ண அவதாரத்தில் அவருடைய பணியாகப்பட்டது வெகு நீண்டதாக இருந்தது. எனவே இந்த கிருஷ்ண அவதாரம் மிகப்பெரிய அவதாரத்தோடு மகாவிஷ்ணுவின் இதற்கு முன்னதாக இருந்த அவதாரங்களோடு ஒன்றிணைந்து கிருஷ்ண அவதாரம் உருவானது. இந்த கிருஷ்ண அவதாரத்தில் பிருந்தாவன லீலைகளை நடத்தியும் கட்டுண்ட ஆத்மாக்களை ஆகர்ஷித்து மீண்டும் அந்த ஆத்மாக்களை கடவுளிடம் கொண்டு சேர்ப்பதே கிருஷ்ணரின் முழுமையான பொறு பொறுப்பாக இருந்தது. இந்த பிருந்தாவன லீலைகளை நிகழ்த்துற போது கிருஷ்ணர் அதே சமயத்தில் பல அசுரர்களை வதமும் செய்து கொண்டே இருந்தார். கிருஷ்ணர் ஒரு பக்கத்தில் பிருந்தாவன லீலைகளை நடத்தி கொண்டிருக்கும் போதே மகாவிஷ்ணுவின் ஒரு அவதாரமான இந்த அவதாரம் வதமும் செய்து கொண்டிருந்தது. எனவே இவை இரண்டையும் ஒரு சேர செய்து கொண்டிருந்தது நமது கிருஷ்ண அவதாரம். இந்த கிருஷ்ண அவதாரத்தில் கிருஷ்ணர் எந்த வம்சத்தில் தோன்றினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் எது வம்சத்தில் தோன்றினார். இந்த எது வம்சம் எந்த குலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர குலம். சந்திரனை கடவுளாக வழிபடக்கூடிய சோமதேவரின் வழித்தோன்றலே இந்த யதுவம்ச பரம்பரையாகும். இந்த பரம்பரைகளை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அதாவது சோமதேவரின் வழித்தோன்றல் இருக்கிற பரம்பரைகளை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. சத்திரிய குல வம்சம், அதாவது இந்த சத்திரிய குல வம்சம் தான் இதுக்கு பேர். இந்த சத்திரிய குல வம்சத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று சூரிய குலம், இன்னொன்று சந்திரகுலம். இந்த சூரியகுல சந்திரகுலத்தில் தான் சத்திரிய குலத்தில் தான் சூரியகுலம் சந்திரகுலம் இது ரெண்டுமே சேர்ந்தது தான் சத்திரிய குலம். இந்த சத்திரிய குலத்தில் என்ன சத்திரிய குலத்தோட பொறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்மத்தை நிலைநாட்டுவதே இந்த சத்திரிய குலத்தோட பொதுவான பொறுப்பு. ஏன்னா முறைப்படி சத்திரிய குலத்தில் பிறந்த மனிதர்கள் பாதுகாவலர்களாக பாதுகாவலர்களாக இருந்தாங்க. இந்த புது புருஷோத்தமான, அதாவது கிருஷ்ணனுடைய முழு முதற் கடவுளான ராமச்சந்திர பிரபு அவர் அவதரித்ததும் ரகுவம்சம் என்று அழைக்கப்பட்ட சூரிய வம்சம். கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த யது வம்சத்தில் தோன்றினார். இந்த யது வம்சமாகப்பட்டது சந்திரகுலம். இந்த யது வம்ச வழியில வந்தவர்கள் அரசர்களாக இருந்தார்கள். அவர்கள் மிக வலிமை பெற்றவர்களாக இருந்தார்கள். அதில் ஒருத்தர் தான் சூரசேனர் அப்படின்ற ஒரு அரசரோட மகனான வாசுதேவர் தான் கிருஷ்ணரின் தந்தை. இவர் உண்மையிலேயே, அதாவது கிருஷ்ண பரமாத்மா எந்த வம்சத்தையும் சேர்ந்தவர் இல்லை. அது எப்படிங்க இப்போ முன்னதான் சொன்னீங்க சூரிய குலத்தில் பிறந்தார், சந்திர குலத்தில் பிறந்தார் அப்படின்ட்டு. அதாவது என்னதான் சூரியனாகப்பட்டது கிழக்கு திசையில் தோன்றினாலும் அந்த சூரியன் பொதுவாக இந்த பிரபஞ்சத்தில் இருப்பது. என்னதான் அது சூரியன் கிழக்கு திசையில் தோன்றினாலும் அது கிழக்கு திசைக்கு சொந்தம் அல்ல, இது பிரபஞ்சத்திற்கு சொந்தம். அதுபோலதான் கடவுள் கிருஷ்ணர் எது குலத்தில் தோன்றினாலும் அவர் அந்த ஒரு குலத்திற்கு சொந்தமானவர் அல்ல, அனைத்து குல மக்களுக்கும் சொந்தமானவர் தான் நம்ம கிருஷ்ணர். சரிங்க, கிருஷ்ணருக்கு முன்னாடி ஒரு அவதாரம் இருக்கு, பலராமர். இந்த பலராமரும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிருஷ்ணரோட வியாபகம் தான். இந்த கிருஷ்ணரோட முழு வியாபகம் தான் இந்த ப பலராமர். அதாவது நாம் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம் இல்லையா, நான்கு முனை கொண்ட வியாபகத்தை உடையவர் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லியிருப்போம். அதில் சங்கர்சனரின் தோற்றுவாய் அவருடைய அவரிடமிருந்து உருவானவர் தான் இந்த பலராமன். இந்த பலராமன் உருவாகி இருக்கிறார். சரிங்க, இந்த கிருஷ்ணரோட லீலைகள் நிறைய இருக்குது. இதை பற்றி நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிருஷ்ணரோட லீலைகளை தெரிந்து கொள்ள யார் யார் ஆசைப்படுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்தி அடைந்த ஆத்மாக்கள் கிருஷ்ணரின் லீலையை பற்றி கேட்டு மகிழ்வாங்க. ஜட சிக்கலில் கட்டுப்பட்டிருக்கும் ஆத்மாக்கள், அதாவது மனித செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஆத்மாக்களும் கிருஷ்ணரை பற்றி படிப்பதில் ஆர்வமாக இருப்பாங்க. நிறைய கிருஷ்ணரோட வசீகரமான லீலைகள் எல்லாம் இந்த அந்த நேரத்தில் நடந்து கொண்டே இருந்தது. கிருஷ்ணரோட இந்த வகையான கதையையும் புராணங்களையும் அவருடைய பற்றி லீலைகளையும் தெரிந்து கொள்ள முக்தியடைந்த ஆன்மாக்களும் முக்தியடைய முயற்சிக்கும் ஆத்மாக்களும் ஜட இயல்பை கொண்ட மூன்றாவது வகையான ஆத்மாக்கள் எதுவாயினும் கிருஷ்ணரோட லீலையை படித்து பயன்பெறலாம். அதாவது கிருஷ்ணரோட லீலையை படிக்க எந்த தகுதியும் கிடையாது. எந்த விதமான தகுதி இல்லாமல் கிருஷ்ணனை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற எண்ணம் உங்கள் மனசில் வந்துட்டாவே நீங்கள் கிருஷ்ணனை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு புண்ணிய ஆத்மா அந்த மாதிரி எந்த வித தடையும் கிடையவே கிடையாது. இது தீய ஆத்மா அந்த மாதிரி எந்த விதமான தடையும் கிடையாது அப்படின்றத தான் கிருஷ்ணனோட சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட கதையை நம்ம இது மாதிரி படிக்கிறதால நமக்கு முக்தி கண்டிப்பாக கிடைக்கும். முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணரோட முக்தி கிடைப்பதற்காகவே இந்த கிருஷ்ணனோட பற்றி நம்ம படிச்சுட்ருக்கோம். அதாவது முக்தி அடைந்த ஆத்மாக்களும் முக்தி அடைய இருக்கிற ஆத்மாக்களும் கீழ்நிலையில் ஜட வாழ்வியல் இருக்கிற ஆத்மாக்களும் கிருஷ்ணரை பற்றி விரும்புவாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த மாதிரி விரும்புபவர்களும் படிக்க முடியும். ஆனால் யார் வந்து படிக்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற விலங்குகளை கொல்பவர்களும் தன்னைத்தானே கொன்று கொள்பவர்களும் இந்த கிருஷ்ண கதையை பற்றி படிக்க முடியாது அப்படின்னு பக்ஷி பஷீரத் மகாராஜா கூறியிருக்கிறார். சரிங்க, அந்த பஷீரத் மகாராஜா யார், இவர் ஏன் வந்து இந்த கதையை பற்றி சொல்கிறாரு கேட்குறாரு அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த பஷீரத் மகாராஜா வந்து அவருடைய மூதாதையர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த கதையை படிக்கிறாரு. யார் அந்த மூதாதையர்னு பார்த்தீங்கன்னா பஞ்ச பாண்டவர்கள் தான் இந்த பஷீரத் மகாராஜாவோட மூதாதையர்கள். அதிலும் குறிப்பாக அர்ஜுனன் இவரது பாட்டனார் ஆவார். குருஷேத்திர போரில் அர்ஜுனன் வெற்றி பெறுவதற்கு முழுமையாக உதவி செய்தவர் கிருஷ்ணன். இந்த ஜட உலகை வந்து பார்த்தீங்கன்னா குருஷேத்திர போருக்கு சமம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம உடலும் குருஷேத்திர போர்க்களமும் ஒன்று தான் அப்படின்றத வந்து இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஒவ்வொரு குருஷேத்திர போரில் ஒவ்வொரு அடியிலும், அதாவது ஒவ்வொரு நிமிஷத்திலும் பகவான் கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தார். எப்படி இருந்தது குருஷேத்திர போர் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அபாயகரமான மிருகங்களை கொண்ட ஒரு சமுத்திரத்தில் இருந்து வெற்றி பெற்று எப்படி வெற்றி பெற முடியுமோ அந்த அது போன்று வெற்றி பெற்று வந்தார் அர்ஜுனன். அதற்கு துணையாக இருந்தது பகவான் மகாவிஷ்ணு என்கிற கிருஷ்ணன். தேரோட்டியா நின்று பார்த்தோம். இந்த ம குருஷேத்திர போரில் அர்ஜுனன் யாரோடு போட்டி போடுறான்னு பார்த்தீங்கன்னா, அவர்களோட பாட்டனாரான பீஷ்மர், துரோணர், கண் கர்ணன் போன்ற பலரோடு போரிட நேர்ந்தது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண வீரர்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, கடலில் ஒரு சுறாமீன் வந்து திமிங்கல திமிங்கலங்களை வேட்டையாடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா பீஷ்மர், துரோணர், கர கர்ணன் இவங்கெல்லாம் வந்து மாபெரும் திமிங்கலம் போன்றவங்க. ஆனால் அர்ஜுனனும் வெறும் சுறாமீன் போன்றவர். அதாவது ஒரு திமிங்கலம் பல சுறாமீன்களை விழுங்கிவிடும். இருந்த போதிலும் பகவான் கிருஷ்ணனோட துணையாலேயே இந்த மகாபாரத குருஷேத்திர போரில் வெற்றி பெற முடிந்தது அப்படின்றத நம்ம சொல்கிறாங்க. இதில் நம்ம நூலாசிரியர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கன்றுக்குட்டியோட காலடி இல்லை ஒரு தண்ணி தேங்கியிருக்கும். அந்த தண்ணியை எப்படி ஒருத்தன் அசாதாரணமாக கடந்து செல்ல முடியுமோ அதுபோன்று குருஷேத்திர போரில் அர்ஜுனன் கிருஷ்ணனோட கருணையால் அனைவரையும் கொன்று குவித்து வெற்றி பெற்றான் என்று இந்த பக்ஷிர் மகாராஜா சொல்கிறாரு. இந்த குருஷேத்திர போரில் கிருஷ்ணனால் காப்பாற்றப்பட்ட ஒரே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பஷீரத் மகாராஜா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரு தரப்பிலும் குருஷோத்திர போரோட முடிவில் இரு தரப்பிலும், அதாவது திருதராஷ்டிரன் மற்றும் பாண்டு அவர்களோட இரு தரப்பிலும் குருவம்ச மக்களும் பேரன்களும் மாண்டு போனார்கள். ஆனால் பஞ்ச பாண்டவர்கள் மட்டுமே உயிரோடு இருந்தார்களே தவிர அவர்களின் வழித்தோன்றல்கள் யாருமே உயிரோடு இல்லை. ஒரே ஒருத்தர் மட்டும்தான் உயிரோடு இருந்தார். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் மகனான அபிமன்யு போரில் மடிந்தார்னு நமக்கு தெரியும். அவரோட குழந்தை கர்ப்பத்தில் இருக்கும்போதே அசுவத்தாமன் பிரம்மாஸ்திரத்தை விடுத்து அந்த குழந்தையும் அழிக்கும் பொருட்டு பிரம்மாஸ்திரத்தை விடுத்தான். அந்த நேரத்தில் அபிமன்யுவோட மனைவி உத்திரை தன் குழந்தையை பாதுகாக்கும்படி பகவான் கிருஷ்ணரை வேண்டிய போது கிருஷ்ண பரமாத்மா அந்த குழந்தையை காப்பாற்றினார். அப்படி காப்பாற்றப்பட்ட ஒரே ஒரு குழந்தை தான் பஷீர் மகாராஜா. இவரை வந்து இன்னொரு பேரும் சொல்லி அழைக்கிறாங்க, விஷ்ணுராதர் அப்படின்னு. விஷ்ணுராதர் அப்படின்னா விஷ்ணுவால் காப்பாற்றப்பட்டவர் அப்படின்ற ஒரு பொருளும் இருக்கு. இவ்வாறாக வந்த பஷீரித் மகாராஜா பகவான் கிருஷ்ணரை முழுமையாக உணர்ந்து எப்போதும் பகவான் கிருஷ்ணனே தனக்கு உரிய கடவுள் அப்படின்னு வணங்கி வருகிறார். இந்த மாதிரி இந்த கிருஷ்ணருக்கு பகவான் வாசுதேவரின், அதாவது பகவான் கிருஷ்ணனின் அண்ணனான பலராமன் எப்படி பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, வாசுதேவருக்கு பதினாறு மனைவிகள் இருந்தார்கள். அவர்களில் ஒருவர் தான் பலராமின் பலராமரின் தாயான ரோகிணி. இந்த பலராமர் தேவகியின் மனமினும் மகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனை பற்றி நம்ம இனி வரும் கதைகளில் பார்ப்போம். இந்த மாதிரி சத்திரிய வம்சத்தில் இருக்கிற மகாராஜாக்கள் பார்த்தீங்கன்னா பல மனைவிகளை கட்டியிருப்பது அவர்களுடைய புதியதல்ல. சரிங்க, இந்த மகாராஜா பஷீரித்து யாரிடம் தன்னுடைய பாட்டனார்களை பற்றி கேட்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகதேவ கேசுவா சுவாமியிடம் தன்னுடைய முப்பாட்டனார்களை பற்றிய லீலைகளை கேட்டு முற்றிலும் தெரிந்து கொண்டிருக்கிறார். கிருஷ்ணர் அவரை வர்ணிப்பதற்கான முழு தகுதியை உடையவர் இந்த சுகதேவ கோஸ்வாமி ஒருவரே. இப்படிப்பட்ட இருவரும் இணைவதால் இந்த நல்ல வாய்ப்பு நேர்கிறது. நாமும் இந்த கதையை பற்றி வெளிப்படையாக தெரிஞ்சுக்கிறோம். அவங்க ரெண்டு பேரோட உரையாடல் எந்த சூழலில் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கங்கை நதிக்கரை ஓரத்தில் பக்ரீஷ் மகாராஜா தன்னுடைய வாழ்வினை முழுமையாக வாழ்ந்து இனி நாம் இந்த பூ உலகை விட்டு பகவானிடம் சரணாகதியாக வேண்டும் என்ற நினைவோடு உபவாசம் இருந்து பகவானை வேண்டி தவம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே சுகதேவ கோஸ்வாமி இந்த முன்னோர்களை பற்றி தெரிந்து கொள் என்று சொல்லி இந்த கதையை கிருஷ்ணனை பற்றி கூறுகிறார். இவ்வாறு சொல்லும்போது நாம் இந்த கதையை பற்றி முழுமையாக இனிதான் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த பக்ஷிரித் மகாராஜாவை போல நாமளும் பல புண்ணியங்கள் செய்திருந்தால் மட்டுமே இந்த கிருஷ்ணனோட முழு கதையையும் நம்மால் கேட்டு அனுபவிக்க முடியும். ஏன்னா ஒரு மனிதன் இறக்கும் தருவாயில் தன்னோது தனது முன்னோர்களை பற்றியும் பகவான் கிருஷ்ணனை பற்றியும் அறிந்து கொண்டு முழுமையாக இறப்பது என்பது பெரும் புண்ணியம். அதிலும் மகாவிஷ்ணுவின் பெருவிரலிலிருந்து வெளிப்பட்ட கங்கை நதிக்கரையிலேயே இது போன்ற புண்ணிய புராணங்களை தெரிந்து கொண்டு அவர் இறப்போ இறக்கப் போகிறார் என்பதாலேயே இந்த கதை பகிரிஷ் மகாராஜாவிற்கு கோஷத சுகதேவ கோஸ்வாமி இந்த கதையை கூறுகிறார். மேலும் இது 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 பற்றின முழு கதையையும் வரலாற்றையும் இனி வரும் அத்தியாயங்களில் நாம் பார்க்கலாம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் ஏதேனும் சொற்குற்றங்களோ பொருட்குற்றங்களோ ஏற்பட்டிருக்குமாயின் என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா இது என்னோட தனிப்பட்ட முயற்சியின் வாயிலாக கிருஷ்ணா என்ற நூலிலிருந்து எனக்கு ஆட்பட்ட கடவுள் எனக்கு ஒரு வாய்ப்பளித்திருக்கிறார் என்று கூறி நான் இந்த கதையை துவங்குகிறேன். இனி வரும் காலங்களில் பார்க்கலாம். ஏதேனும் இதில் குறைகள் ஏற்பட்டிருந்தால் தயவு செஞ்சு என்னை மன்னித்தருளுங்க. மேலும் இந்த வாய்ப்பை அளித்த எம்பெருமான் மகாவிஷ்ணுவிற்கும் கிருஷ்ண பரமாத்மாவிற்கும் எனது தாயும் தந்தையுமாயிருந்து என்னை ஆட்கொண்டு என்னை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் ஏழுமலையான் பத்மாவதி தாயாரையும் வணங்கி நன்றி கூறி அவர்களின் பாதம் பணிந்து இந்த கதையை இனி வரும் காலங்களில் என்னால் இயன்ற அளவிற்கு கூற முற்படுகிறேன். இது போன்ற இந்த கதையை, இந்த வர புராணத்தை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் தொடர்ந்து கருடமலை லட்சுமி நரசிம்மர் ஆலய யூடியூப் சேனலை தொடர்ந்து ஆதரவு தாருங்க, கூட பயணிச்சிருக்குங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற மேலும் ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளுக்கு, ஆன்மீகம் சார்ந்த பயணத்தில் மக்களை கொண்டு செல்வதற்கு என்னை என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் எம்பெருமான் அருளும் உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.